Hi hi everybody. அதெல்லாம் அதை வாங்கிக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பேசலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் SMART SARAVANAN. ஆளே இல்லாத ஊரில் டீ கடை நடத்தி கொண்டிருக்கும் திரு SMART SARAVANAN அவர்கள்.
அவள்தான்.
ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு.
நான் தான் சொல்றேன், வேஸ்ட்டு தான்.
வாங்க, யார் அந்த ஒருவர்? நாம் ஒருவர் நமக்கு ஒருவர் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லியிருக்கு. இது உங்கள் வருங்கால ஹீரோ SMART SARAVANAN. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்து கொண்டிருக்கும் அந்த ஒருவரே, நீங்கள் நன்றாக உள்ளீர்களா? நீங்களாவது பேசுங்கப்பா. எப்படி ஓட்ட போகிறோம் பாருங்க வண்டியை ஃப்ரெண்ட்ஸ். செம்ம அப்படியே இப்போ பறக்கும் வண்டியை பாருங்க. எப்படி மட்டும் பாருங்க, எப்படி ஓட்ட பண்ண போகிறோம் பாருங்க. அப்படின்னு சும்மா சர்க்குன்னு வந்துச்சு பார்த்தீங்களா எப்படி? இப்போ பாருங்க, அங்கே ஒரு பைக் போகுது முன்னாடி, ஆட்டோ. ஆட்டோவை எப்படி ஓட்ட பண்ண போகிறோம் பாருங்க. பார்த்தீங்களா? வண்டி 250 ஸ்பீடில் போகுது. ஹாய் சக்தி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சக்தி, இனிய காலை வணக்கம். எங்கே இருக்கீங்க? செம்ம டிராஃபிக்காக இருக்கே. பிரபல ஹீரோ டிராஃபிக்கில் மாட்டிக்கொண்டார். பொதுமக்கள் செல்ஃபி எடுக்க வந்ததால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது அப்படின்னு நாளைக்கு நியூஸில் வரப்போகுது பாருங்க. வணக்கம். வணக்கம் சகோதரி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் இருக்கீங்களா? பாப்பா எப்படி இருக்காங்க? குட்னா, சூப்பர். பிரதர் எப்படி இருக்காரு? பாப்பா எப்படி இருக்கான்? டியூட்டியா? சூப்பரு.
நான் சாப்பிட்டேன் தோசை, தேங்காய் சட்னி, உடச்சக்கல்ல தேங்காய் சட்னி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? Sweet family, sweet family hi. யார்? வணக்கம். லைவ் வந்து ரொம்ப நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் பேர் என்ன? ஹாய். இன்னும் சாப்பிடலையா சக்தி? லைக் டன் அண்ணா. ஓகே, தேங்க்யூமா, தேங்க்யூமா. மகிழ், சித்ரா சிஸ்டர். நம்ம இப்போ எங்கன்னா ஷூட்டிங் போயிட்டுருக்கோம். ஷூட்டுக்காக திருவள்ளூர், திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்கு எலாவூர், எலாவூர் உள்ள ஒரு ஏரியா. அங்கே வர சொல்லியிருக்காங்க. ஷூட்டுக்காக போயின்னு இருக்கோம். அதனால் ஜாலியாக நேற்று நைட்டு 12 1 o'clock ஆயிடுச்சு வீட்டுக்கு வரதுக்கு. முந்தா நாளும் ஒரு 1 o'clock ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப லேட்டுப்பா. லேட் ஆகிறதுனால நைட்டு வந்து தூக்கமே இல்லை. 3 டேஸாக தூக்கமே போச்சு. ஷூட் முடிச்சுட்டு வரதுக்கு டைம் ஆயிடுது. முன்னாடி தான் கேரவன் போகுது, தெரியுதுங்களா? கேரவன் முன்னாடி நான் போகிறேன், தெரியுதுங்களா? கேரவன் போகுது. ஷூட் கேரவன் தான், ஷூட்டிங்காக தான் போகுது. அந்த வண்டி பின்னாடியே நம்ம ஃபாலோ பண்ணோம்னு வைங்களேன், கேரவன் வர்றதுக்கு நம்ம போகிறதுக்கு டைம் ஆகிடும். லைக் டன்னா. மகிழ், ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸ்பாட்டுக்கு தான் போயின்னு இருக்கோம். நமக்கு முன்னாடி கேரவன் போகுது, பின்னாடி நான் போயின்னு இருக்கோம். கும்மிடிப்பூண்டிலாம் தாண்டி ஆந்திரா தடா கிட்ட, தடா கிட்ட ஆல்மோஸ்ட் தடா பக்கத்தில் தான். அங்கே தான் இன்னைக்கு ஷூட்டு, அதுக்காக தான் போயிட்டுருக்கோம். ஸோ கரெக்டான பிளேஸ்லாம் சொல்ல முடியாது ஷூட்டு எங்கன்ட்டுலாம். வாங்க ஜாலியாக போவோம் முடிந்தால்.
பார்த்துட்டு இருக்க 20 ஃப்ரெண்ட்ஸும் ஒரு ஹாய், எல்லாருக்கும் ஹாய் சொல்கிறாங்க மகிழ். Thank you மகிழ். சாப்பிட்டீங்களா மகிழ்மதி? என்ன தெரியல, நமக்கு லைவ்ல யாரும் வரல, எல்லாம் ஒர்க்காக இருக்காங்களா? எல்லாம் வந்தாங்கன்னா சரி அவங்க கூட அப்படியே கேரவனையும் காட்டலாம், அப்படியே ஃபீல்டு ஏரியாவும் காட்டுவோம் அப்படின்ட்டு நினச்சேன். யாருமே வரலையே இன்னைக்கு. கேரவன் பின்னாடி போயின்னு இருந்தோம்ங்களேன், நம்மளும் பின்னாடி. ஹாய் நிஷா. நிஷா அது மாதிரி கேரவான் இதுதான் ட்ரெஸ் சேஞ்செலாம் பண்ணுவோம். இந்த வண்டியில் தான் ஷூட்டிங்க்கு தான் போயின்னு இருக்கேன். நிஷா எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? எவ்வளோ நேரமாக வந்து லைவில் இருக்கேன், ஏன் ஆளை காணோம்? நோம்பு வச்சிருக்கீங்களா நிஷா? சிவாவை காணோம், சுமியை காணோம். அந்த வண்டி சூப்பராகுதா? ஆமாம்மா. சேஞ்ச் பண்ணுறதுக்கு படுத்துக்கலாம். உள்ள மினி சோஃபா இருக்கும், சின்ன டைனிங் டேபிள் இருக்கும், ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கும், உள்ளேயே எல்லாமே இருக்கும். ஒரு சின்ன வீடு. நோட்டிஃபிகேஷன் வரலையா? யாருக்குமே நோட்டிஃபிகேஷன் வரல தான் சொல்கிறாங்க, என்னன்னு தெரியலம்மா. இந்த யூடியூப் போடுறவங்க தான் ஏதோ பண்ணுறாங்க. நம்மளோட மெசேஜ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன்லாம் அனுப்ப மாட்டேறாங்க. நம்ம லைவ் போகிறதெல்லாம் யாருக்கும். ஸோ நம்ம எந்த வீடியோ போட்டாலும் லைவ் போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் போக மாட்டாங்க.
பெல் பட்டன் ஆன் தானே போவோம்.
எல்லாருமே பெல் பட்டன் ஆனில் தானே வச்சுருக்கீங்க. என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? ஏன் வரமாட்டேங்குதுன்னு தெரியல. என்ன சாப்பிட்டீங்க மகிழ்? நிஷா சாப்பிட்டியா? நோம்புல, சாரி நிஷா. நோம்பு வச்சிருக்கியா நிஷா இன்னைக்கு?
வெக்கப்படுவார். வீட்டில் சும்மா தான் இருக்காரு. சரி கூட்டிகிட்டு போகுது. ஸ்கூல் லீவு தான். வீட்டில் இருந்தால் என் பொண்ணு கூட சண்டை போட்டு ரெண்டும் அடிச்சு பொண்ணு அக்காவை டிஸ்டர்ப் பண்ணினே இருப்பாங்க. ஸோ அதனால இவன் கூட்டிட்டு போயிடுறேன். நைட்டு தான் சாப்பிடுவியா நிஷா? அண்ணா நல்லா நடிங்க, ஆல் the best. கண்டிப்பாக கலக்கிடுவோம். யார் நம்ம கையில் துப்பாக்கி கொடுத்தாங்க, ஏன் டேரக்டர் கிட்ட எடுத்துன்னு போய் துப்பாக்கி வச்சிட வேண்டியதான். எனக்கு இந்த படம் ஃபுல்லாக நடிக்க சீன் கொடுக்கல டேரக்டர் சார், துப்பாக்கி முனையில நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிற மாட்டோம். விபாஸ் எல்லாம் காணோம். காக்கா கடி கடிச்சிருக்கு காதுல அப்புறம் சக்தி பிரியா ஆளை காணோம். வந்தாங்க இவ்வளோ நேரம் சக்தி பிரியா லைவ்ல இருந்தாங்க, திடீர்னு இப்போ ஆளை காணோம். சக்தி இருக்கீங்களா? இபா இவ்வளோ நேரம் கேட்டுன்னு இருந்தோம்மா, இபா காணோம், சுமியை காணோன்ட்டு. இபா வந்துட்டாச்சு. அப்புறம் இபா நோம்பா, சுமி தங்கச்சியை காணோம். நம்ம பசங்க பாய்ஸ் ஒருத்தரையும் காணோமே, எங்கே போயிட்டாங்க நம்ம gangs? Moms, how are you? Love you moms. What about you? Where are you? எங்கே இருக்கீங்க மாம்ஸ்? மாம்ஸ் கேரவன்லாம் காமிச்சேன் மாம்ஸ். ஷூட்டு தான் மாம்ஸ், கிளம்பிட்டேன். பாதி தூரம் வந்துட்டேன் மாம்ஸ். கேரவனை ஓவர்டேக் பண்ணி வந்துட்டேன். நானா இந்த பக்கம் தடா கிட்ட இன்னைக்கு ஒரு ஷூட் சொல்லியிருக்காங்க, தடா கிட்ட போகிறேன் மாம்ஸ். சாப்பிட்டீங்களாமா? காலையில் சாப்பிட்டேன் மாம்ஸ்.
காலையில் சாப்பிட வச்சு தான் அனுப்பிச்சாங்க. தோசை சட்னி வீட்டிலே சாப்பிட்டுட்டேன், கிளம்பிட்டேன். இப்போ தான் 1 ஹவர் ஆகுது கிளம்பி. தடா சொன்னாங்க, வந்துட்டேன் நான் கும்மிடிப்பூண்டிலாம். என்ன இது அண்ணா? ஹாய் ரோமன் அண்ணா. உன் ஐடி அவங்க உன்னை கலாய்க்கலான்னு நினச்சாங்க. மகிழ் வந்து புது ஐடி உனக்கு தெரியாது அப்படின்னு கலாய்க்கலாம்னு நினச்சாங்க. அவங்களுக்கு தெரியாது இல்லை நீ யாரு, நீ யாரோட ட்ரைனிங்னு. சும்மா தம்பி ஃபன்னு பண்ணு தம்பி. ஷூட்டிங்கா இல்லை பர்சனல் ஷூட்டிங்குப்பா? ஷூட்டிங் தான் போகிறோம். கேரவன் தான், கேரவனை ஓவர்டேக் பண்ணிட்டேன். கேரவன் டோல் தான் இருக்கும். அக்கா சாப்பிட்டீங்களா? அண்ணா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. இன்ஸ்டால எனக்கு மெசேஜ் போட முடியும். சாப்பிட்டீங்களா மாம்ஸ்? எங்கே இருக்கீங்க? ரோமன் தெரியுமா நீங்கள் தான் மகிழ்னு? தெரியும், அதனால தான் என்ன அக்கா அண்ணான்றீங்களே அப்படின்னு கேட்டார். வீடியோ போயின்னு இருக்கீங்களா? அதுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயோ போகிறேன் நீங்கள்.
அஜித் வரவே இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரியல. ரொம்ப படுத்து. இல்லை, பரவாயில்ல. விஜய் கரெக்டாக டைரக்டர் காரில், டைரக்டர் காரில் வருவார் மாம்ஸ். பைக்கில் வர மாதிரி இருந்தால் நான் கூட்டின்னு போயிட மாட்டேனா? ஒரு காரில் வர்றார், எர்டிகா. ஆமாம் ஈபா, 1 வீக் ஆகுது ஈபா. வெற்றி எங்கன்னு தெரியல. மகாதேவனை காணோம், நிறைய ஆளுங்களை காணோம். ஒரே நிமிஷம் இருங்க, கால் வருது, அட்டன் பண்ணிட்டு திருப்பி லைவ் வரட்டுமா? ஏன்னா இன்னொரு ஃபோன் வீட்டில் இருக்குது, இந்த ஃபோன் தான் நான் அட்டன் பண்ண முடியும். ஒரே நிமிஷம் இருங்க, கட் பண்ணிட்டு வரேன். ஒரு 2 நிமிஷம், ஒரு 5 மினிட்ஸ் திருப்பி லைவ்ல வரேன். இந்த லைவ் கட் பண்ணிட்டு அதில் வரேன்.
யார் ஃபோன் பண்ணுறது?